ஓம் ஈஸ்வரா குருதேவா.
உணர்வுகள் நம் முன்னக்கூடி காலையில் எந்திரிச்ச ஒண்ணு பாருங்க, உடல்ல யார் யாரு நம்மளுக்கு தீங்கு செய்தாலும் அதெல்லாம் முன்னணி வரும். காலையில் எந்திரிச்சோன்னா தொழில நஷ்டம் ஆனா அந்த நஷ்டம் என்ற நிலை வரும். இப்ப நம்ம வைத்திய ரீதியிலும் மற்ற நிலையில் வர போகும்போது நாம் யாருடன் ராத்திரி பேசணுமோ அல்லது ராத்திரி படுக்க போகும்போது அந்த முன்னாடி வரும். அப்ப அவனுடைய வலுவான நிலையில் ராத்திரிக்கு நாளைக்கு இன்னாரு கொடுக்கணும், இப்படி செய்யணும், நான் கடைக்காரனுக்கு கொடுக்கணும், நீங்க பதிவு செய்து வச்சிருங்க. ஆக நாளைக்கு வந்து இவன் இப்படி கேட்பானே அப்படின்னு முன்னறிவிப்பா நம்ம என்றோம். அந்த உணர்வு முன்னணியிலிருந்து ராத்திரி நீங்க தூங்க முடியுதா? தூங்க முடியல. ஆகவே தூங்க முடியலன்னா எது நிலையான அமைப்பு நமக்கு இப்படி ஆகுதே, நாம் என்ன செய்யறோங்கிற போது பிரிதொரு உணர்வை சொன்ன ராத்திரி கெட்ட சொப்பனம். திடீர்னு மேலெல்லாம் வலிக்குது, எப்படியோ எப்படியோ வலிக்குது, எங்கெங்கேயோ இழுத்துட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். பலருடைய வேதனை என்று உணரும் போது பலருடைய உணர்வுகளையும் நமக்கு சிந்திக்கும் ஆற்றலை விட்டு அதனால அந்த உணர்வுகள் இங்கே வரும். அப்ப என்ன செய்யறோம், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு மனிதன் உணர்வு நம்ம ஆன்மாவில் இருக்கு. இது பலவிதமான கலக்கல் வரும்போது என்னை பார்த்தோம்னா ஒரு ஒரு உருவத்துக்கு கை இருக்காது, கால் இருக்காது, தலை இருக்காது. இந்த நாம ரெண்டு படங்களை போட்டு காமிச்சு என்ன செய்யுது, எது முன்னணியிலிருந்து அதன் வழி தெரியும். இப்படி நம்ம ஆன்மாக்களில் அது அதிகமாக இருக்குமோ உயிரில் பட்டு அறிய செய்யுது. நாம் புலனடங்கி தூங்கினாலும் இந்த ஆன்மாவில் இருப்பதுதான் எதன் உணர்வு. அதை வந்து சந்தோஷமா இருந்தா ஆனந்தமா இருக்கும். இப்ப நீங்க துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நீங்க பெற வேண்டும் என்று படுத்து பாருங்க, ராத்திரிக்கு அங்க வானமண்டலத்தை கொண்டு மிதங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு ஆசை இதெல்லாம் பெற வேண்டும் என்ற ஆசையோடு இருந்து பாருங்க, இன்னொரு இடத்துக்கு இதை பண்ணணும் அது பண்ணணும், இங்க மிதக்கிற மாதிரி தெரியும், எங்கேயோ பறந்து போற மாதிரி தெரியும். இந்த உணர்வின் ஆசை அலைகள் அங்கே செல்லும். ஆக இடைப்பட்ட பின் ஆசை அலைகள் அது எதிர்ப்பு நிலை வரப்போகும்போது திடீர்னு மறையும், போற மாதிரி இருக்கும், இந்த உணர்வு இருக்கும். அப்ப நாம இங்க மிதக்கிற மாதிரி இருக்கும். இப்ப திடீர்னு என்ன செய்யும், எங்கேயோ போற பொழுது இந்த உணர்வு விழிப்புணர்ச்சி வரும். எந்திரிச்சு பார்த்தோன்னா உடல்ல பட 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 இருக்கும். ஆக இது எது இயக்குகின்றது? இந்த உணர்வின் உணர்ச்சிகள் நம்ம இயக்குறது. ஆக நம்ம எண்ணத்தின் வடிவில் ஆன்மாவில் பெருக்கப்படும் போது இந்த ஆன்மாவில் எது நிலையோ அது அதிகமாகுது. நாம் பார்த்தது, கேட்டது, நுகர்ந்தது அனைத்தும் நமது முன்னணி ஆன்மாவா வருகின்றது. நாம குழம்பு வைக்கும்போது உள்ளதான் எல்லாம் கலந்திருக்கின்றது. அந்த குழம்புக்குள் கலந்திருந்தால் உப்பு அதிகமானால் அந்த சுவையை தான் முன்னணியில் கொண்டு வருகின்றது. காரத்தை அதிகமானால் அதுதான் முன்னணியில் கொண்டு வருகின்றது. இதே போலதான் நம்ம ஆன்மாவில் எதன் வலுவின் தன்மையோ நாம் நுகர்ந்து உணர்வின் தன்மை போடும்போது அந்த உணர்ச்சியின் தன்மை பெறுகின்றது.
எனக்கு கெட்ட சொப்பனம் வந்தது அப்படின்னு நினைப்பாங்க. சில நேரங்கள்ல எனக்கு இறந்தவங்கள வந்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவாங்க. இவங்க எல்லா வகையிலும் பிறருடைய நிலைகளை கேட்டிருப்பாங்க. இந்த உணர்வுடைய நிலைகள் ரொம்ப ஆர்வமா அதை கேட்டிருப்பாங்க. இந்த உணர்வின் பதிவு இந்த உடல்ல அந்த இருக்காது, அந்த வித்தெல்லாம் ஊனிருக்கும். அந்த வித்தெல்லாம் ஊனிருந்தால் அவங்க உடல்ல அந்த உணர்வு அதிகமான பூமிக்கு வரும். நாம் இங்கே சாயங்காலம் சிலருடைய பேசிக்கிட்டு இருக்க போகும்போது அவங்களெல்லாம் பழமையானவர்களெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வந்து அவங்கள நாம் அறியக்கூடிய தன்மை. செத்தவங்க வந்தாங்க, அவங்க எந்த காலத்துல வந்தாங்க இந்த உருவம் தெரியும். இப்ப நாம் என்ன நினைக்கிறோம், அவங்க உடல்ல வளைந்தது அவங்க உணர்வின் தன்மையை இந்த நிலையில வரப்படும் போது நமக்குள் என்ன நடக்கும்? அதே போல பதட்டமும் பயமும் நாளை என்ன ஆகுமோ, அவங்க இறந்த இந்த பய உணர்வுகள் நிச்சயமா வரும். அப்ப அந்த மாதிரி நிச்சயமா வரும்னா அந்த ஆன்மாவை சுத்தப்படுத்துறது எந்த வழி? நாம் அந்த மாதிரி வருதுனாலும் ராத்திரியில் வரப்போகும்போது விழிப்பரும், அப்ப பதட்டம் வரும். அப்ப பதட்டம் வரும்போது நம்முடைய நினைவு எங்க இருக்கணும்? ஈஸ்வரான்னு சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரில் பெறணும். இப்ப ரேடியோ டிவி அலைகள்ல எந்த ஸ்டேஷன் வைக்கிறோமோ அந்த அலவரிசையில் தான் இருக்கு. ஆக அதற்கு என்ன இருக்கின்றது? ஆண்டினா இருக்கின்றது, ஏரியில் இருக்கின்றது. நமக்குள் ஆண்டினாவும் ஏரியிலும் நம்ம கண்ணு தான். கண்ணால் கவர்ந்து அந்த உயிருக்குள் நுகர்ந்து உணர்வின் தன்மை அறிகின்றது. ஆனா கருவை ருக்மணி பதிவான பின் இந்த நிலை வந்த பின் கண் வழிதான் இந்த ஒருத்தன் கெட்டவனை நாம் பார்க்கிறோம். அந்த ஊழ்வினை என்ற வித்தாக நமக்கு பதிவாக்கி விடுகின்றது. அப்ப அவன் நினைப்பு வரும்போது இந்த கண் வழிதான் அவன் செய்த உணர்வெல்லாம் இங்க வருது. அப்ப அதை வழி கவர்ந்து நுகர செய்யுது. அப்ப அவன் மேல நம்மளுக்கு வெறுப்பு வேதனை, நம்மளுக்கு இப்படி செய்தான் ஒரு தீயனுடைய உணர்வு செய்யும்போது அது என்ன வரும்போது நமக்கு பதட்டம் வரும். ரோட்ல இன்னொருத்தனை தாக்குறான், அந்த உணர்வின் தன்மை பதிவாக்குது. ஆனா அந்த பதிவான உணர்வுல என்ன செய்யுது? நமக்குள்ள அந்த பதட்ட பயங்கள் வரும். ராத்திரியில பார்த்த உடனே ஏன் எதற்காக வேண்டி நம்ம பதட்டப்படுறோம்ங்கிறது வரும். இதே மாதிரி நாம் ஒருத்தர் கடன் கொடுக்கணும், நாளைக்கு வந்து கேட்பானே, ஏதாவது நம்மளை கேவலமா பேசிட்டா என்னங்கிற இந்த உணர்வு எடுக்கிறோம். இந்த ஆன்மாவில் முன்னணியில் இருக்கு. அப்ப நாம அவனுடைய நினைவு வராது. அவன் நம்மளை பேசுவான் இந்த உணர்ச்சிகளோடு சேர்க்குது. இனம் புரியாதபடி ராத்திரியில் பதற்றம் உண்டாகும். ராத்திரி தூக்கம் வரவில்லை, ஏன் எதுக்குன்னு தெரியாது. ஏன்னா இந்த உணர்வு கலந்த ஆன்மாவில் இருக்கப்படும் போது இதுவே முன்னிலிருந்து இந்த உணர்ச்சிகளை நம்மை தூண்டும். இந்த மாதிரி நாம பார்த்தது கேட்டது அனைத்து நமக்குள் ஊழ்வினை என்ற பதிவான பின் எதன் கண்வழி கொடி பதிவானதோ அதன் உணர்ச்சி நினைவாற்றல் அதிகமாக இருப்போம் இந்த ஆன்மால் வரணும். இந்த ஆன்மால் வந்தோடனே இதே உணர்ச்சிகள் என்ன செய்யுது? நாம் சுவாசிக்கும் உணர்வுகளை படப்பட்டு எதன் உணர்வோம் அது வீரியமா மாறும். எப்படின்னு ராத்திரி நாம சுவாசித்து தான் ஆகணும்.
ஆக இந்த பிராணாயாமம் சொல்லுவாங்க. இதுல எதன் அழுத்தம் அதிகமாகின்றோ அதன் உணர்வின் இயக்கம் அந்த கெட்ட அணுக்கள் நமக்குள் வளர்ந்து கொண்டிருக்கிறது அர்த்தம். அடிக்கடி இந்த உணர்வு வளர்ந்து விட்டால் நமக்குள் என்ன செய்யுது? பதட்டமும் பயம் வந்து சிந்திக்கும் தன்மை அதை இழந்து கொண்டே வரும். அப்ப நம்மளை அறியாமை சிந்திக்கும் தன்மை இழக்கப்படுவது, பயத்தின் உணர்ச்சி அதிகமாகும். அந்த பயத்தின் உணர்ச்சி ஆகும்போது வேகமாகவே அந்த தீமையின் உணர்வை நமக்குள் அந்த இரத்தத்தில் கலக்கும் தன்மை. அந்த இரத்தத்தில் கலந்து விட்டால் நம்ம ஏதாவது எண்ணத்தில் செய்தால் என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற இந்த பயத்தாடல்கள் தான் வரும்.